Welcome to Jessy freez. இங்கே பாருங்கள், சிபி குட்டி என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு. சிபியோட பெட்டில் வந்து சிந்து படுத்துட்டாளாம். எப்படி வெறப்பாக உட்காந்துக்கிட்டு மிரட்டுறான் பாருங்க. என்னம்மா என்னம்மா என்னம்மா? அவள் வந்து உன் பெட்டில் படுத்துட்டாளா? குத்தி குத்தி வைக்கிறான். அப்படி செய்யக்கூடாது தம்பி. இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க செல்லக்குட்டி, ஹாய் சொல்லுங்க. அவள் வாழ வாழ அடிக்கிறாளாம். ஆ, உன்னோட பெட்டில் படுத்துட்டாளா? சரிடா, அக்காடா, அம்மா அக்கா தானே. பாருங்க, அவ கை கொடுக்குறா. ரெண்டும் பண்ணுற அல்ட்ராசிட்டி தாங்க முடியல. சரி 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 சரி, அக்கா படுத்திருக்கட்டும். உங்களுக்கு இந்த சின்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள் இங்கே. Thank you so much.